Baskar kuralil குறள்.
Mathivathani kural. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் ஊடல் உவகை.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு. ஊடலின் தோன்றும் சிறுதுனி நல்லளி வாடினும் பாடு பெறும்.
ஊடலின் தோன்றும் சிறுதுனி நல் அளி வாடினும் பாடு பெறும். ஊடலின் தோன்றும் சிறுதுனி
ஊடலின் தோன்றும் சிறுதுனி நல்லளி வாடினும் பாடு பெறும்.
நல் அளி வாடினும் பாடு நீ உன் காதலரோடு ஊடல் கொள்ளாத விடத்தும் அவர் உன் மீது அன்புடன்தானே இருக்கின்றார். பிறகேன் ஊடல் கொண்டு துன்பமடைவானேன் என்று கேட்கிறாள் தோழி. ஊடலினால் சிறு துன்பம் அடைந்தாலும் அவர் என் மீது காட்டும் அன்பு குறையாது. அப்படியே குறைந்தாலும் கூடலின்பத்தை நாடித் தோன்றிய ஊடல் என்பதால் அத்துன்பம் விரைவில் நீங்கிவிடும். எனவே ஊடலினால் சிறு துன்பம் தோன்றினாலும் அது அவர் காட்டும் அன்பென்னும் பேரின்பத்தை தரவல்லது என்ற பெருமையை அடையும்.